வலது கரத்தை கரத்தால். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் புதியதொரு நேரத்தில் புதியதொரு நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வாழ்த்தி என்னுடைய பேச்சு பக்கம் அழைக்கிறேன். நான் ojasja. இன்று சீ த லி பிராணாயாமம் சீ த லி பிராணாயாமம் எவ்வாறு செய்வதை போன்ற தகவல்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். சீ த லி பிராணாயாமம் யாரெல்லாம் செய்யலாம், யாரெல்லாம் செய்யக்கூடாது, எந்த முறையில் செய்வது, இந்த தகவல்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். சீ த லி பிராணாயாமம் என்பது கூலிங் pranayama என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். சீ த லி பிராணாயாமத்தை செய்தால் உடல் உடல் உஷ்ணம் குறையும். அதாவது உடல்ல வந்து அதீத கன கன கனவென்று நெருப்பு மாதிரி இருக்குது அல்லவா, அந்த நேரத்துல வந்து நீங்க இந்த சீ த லி பிராணாயாமத்தை நீங்க செய்தீங்கன்னாக்கா வந்து இந்த உடல் முழுவதும் வந்து ஆஹ் ஒரு அந்த வெப்பம் தணிவதை நீங்க கண்கூடாக காணலாம். எந்த நேரத்தை செய்யக்கூடாது, உணவு உட்கொண்ட பிறகு செய்யக்கூடாது. வயிறு வந்து காலியா இருக்கணும். அதாவது சாப்பிடுவதற்கு முன்பாக காலையும் மாலை இருவேளை நீங்க செய்யலாம். இது ஒரு கணக்கு இருக்குது. ஆஹ் மூச்சு காற்றை நாக்கு வந்து குழாய் போல் வைத்துக்கொண்டு மூச்சு காற்றை அந்த குழாயின் வழியாக உள்ளே இழுத்து விழுங்கி வயிற்று பகுதியை அனைத்துக்கும் போய் அங்க போய், அதாவது அடி வயிறு வரைக்கும் போய் அதன் பிறகு நாசி துவாரங்கள் வழியாக மூச்சு காற்றை வெளியே அகற்றுவது. நீங்க உள்ளே இழுக்கும் பொழுது குழாய் வழியாக இந்த மூச்சு காற்றை உள்ளே இழுக்கும் பொழுது கூலிங்கான, அதாவது குளிர்ந்த காற்று உள்ளே போகும். வெளியே விடும் பொழுது நாசி துவாரங்கள் வழியாக வெப்பமான காற்று வெளியே அகற்றுவீங்க. இப்படிதான் இதை செய்யறது. வாங்க எப்படி செய்யறதுன்னு நான் சொல்றேன் பாருங்க. நாக்கு வந்து இவ்வாறு, நாக்கை வந்து இவ்வாறு ஒரு குழல் போன்று, அதாவது ஒரு ஊதுகோல் இருக்கு இல்லையா, அது போல இப்படி வைத்துக்கொண்டு விழுங்கி மூச்சுக்காற்றை நாசி துவாரங்கள் வழியாக வெளியே அகற்றுவது. கைகளை வணக்க முத்திரையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓ ஓ ஓ. ஐந்து கரம் தன்னை ஆணை முகம் தன்னை இந்த நிலம் பிறை போடுமேற்றனே நந்தே மகன் தனே ஞான கொழுந்தினை புந்தியில் வாய்த்தடி மலரடி போற்றுகின்றனே.
என் அப்பன் அகத்திய மாமுனியின் ஆசியுடனும் அருளோடும் இந்த சீத்தலி பிராணாயாமத்தை நாம் பயிற்சி செய்ய உள்ளோம். வாருங்கள், பயிற்சிக்குள்ளே செல்லலாம். கைகளை சின்முத்திரை அல்லது சின்மய முத்திரையில் வைத்து முட்டிக்கால்கள் மீது குழாய் போன்று வைத்துக் கொண்டு மூன்று நான்காவது விழுங்கி நாசி துவாரம் வழியாக வெளியே விடுவது காற்று. மறுபடியும் வாய் மூடி இருக்கணும். மூச்சு காற்று உள்ளே இருக்கு. ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்ற கணக்கில் உள்ளே இழுத்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு என்ற கணக்கில் வெளியே விடுறது. வாங்க மறுபடியும். இப்பொழுது நாம் இந்த சீத்தலி பிராணாயாமத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்போகிறோம். கைகளை வணக்க முத்திரையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் சஹனா பவாது சஹனௌ புனக்து சஹ வீர்யம் கரவாவஹாயி தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹாயி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அகத்திய மாமுனிக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, எனக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. முத்திரையோடு நாம் இந்த பயிற்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறோம். உங்களுடைய இடது கரத்தை இவ்வாறு வைத்துக்கொண்டு வலது கரத்தை கரத்தால் உங்கள் இடது கரத்தை பிடித்துக் கொண்டு, இது யோக மார்க்கத்தை யோக முத்திரை என்று சொல்வார்கள். யோக முத்திரையோடு நாம் இந்த சீத்தலி பிராணாயாமத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.